படர்ந்துருக்கு பாருங்க. இந்த இடத்துல அழகாக சூப்பராக அழகாக இருக்குது. தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு அழகாக கிளையேந்தி பயங்கரமாக வளர்ந்துருக்கு. இதுக்கு மேலே தான் பூ பூக்கும். முள்ளெல்லாம் அழகாக இல்லை, அழகாக ட்ராகன் ப பழம் செடி போல தான் இருக்குது. ட்ராகன் செடி நம்ம வந்து இப்பெல்லாம் படர விட மாட்டோம், அப்படியே வெட்டி விட்டு ஒரு சிலது தான் வளர விடுவோம். ஆனால் இதில் பாருங்கள், அழகாக காயெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் அப்படியே பூ பூத்து காயின்னு கூட சொல்ல முடியாது. இது இது வந்து இலை குத்தா வந்து கிளை ஏந்திருக்கு. இதில் இனிமேல் பூ பூக்கும். இந்த முட்டில் வந்து பூ பூக்கும். அந்த பூ சூப்பராக இருக்கும். இனிமேல் தான் பூக்கும் அந்த இது மரம். இழந்த முள் இருக்குது. வீடியோ எடுக்கவே முடியல, கையை கிழிக்குது. பாருங்க எப்படி அங்கே இருக்குது வேறு வேறு அங்கே இருக்குது. இது எல்லாமே கிளை தான். சில இடத்துல மரமாக இருக்குது, சில குத்தாக இருக்குது. இந்த கள்ளிச்செடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா உங்கள் ஊர்லாம்? நானே இங்கே ஒரு விருந்தாலே வந்திருக்கேன் இந்த ஏரியாவுக்கு. அப்படியே சுற்றி பார்க்கலான்ட்டு வந்தேன். சரி வீடியோ எடுக்கலாம் அதான் செடின்ட்டு. இந்த கள்ளிச்செடி பயங்கரமாக இருந்துச்சா, சரி கள்ளிச்செடி வீடியோ போடலான்ட்டு எடுத்து போடுறேன். இந்த இலை மேலே அழகாக முட்டு முட்டாக இருக்குது. இனிமேல் தான் பூ பூக்குமா அது. இது பூ சீசன் கிடையாதான், இந்த மழை சீசன் முடிஞ்சோடனே தான் பூக்குமா. பூ சீசனாக காயெல்லாம் காய்க்குங்கிறாங்க. நான் ஏதாச்சும் பழம் இருக்காடிட்டு ஆசையாக தான் வந்தேன். நிறைய வீடியோ பார்த்துருக்கேன் நான். இந்த கள்ளி பழம் சாப்பிட்டு ட்ராகன் பழம் போல தான் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு எப்படி இருக்குது பார்ப்போம் சாப்பிட்லான்னு தான் வந்தேன். நல்லா படர்ந்துருக்கு. இந்த கண் திருஷ்டிக்கெல்லாம் கொண்டு போயிட்டு வீட்டில் வைப்பாங்களாம் இந்த பழத்தை. செடியும் வைப்பாங்களாம், சூப்பராக இருக்குமா அந்த செடி. இதை வெட்டி தலைகளை தொங்க விடுவாங்களாம் வீட்டில். இந்த இது வந்து காயெல்லாம் அழுவே அழுவாதான், வேணுங்கிறத உடச்சிருவாங்களாம். உடச்சி பார்ப்போம். எப்போ எவ்வளோ பால் பாருங்க உடச்சதில். இல்லை டார்க்காக இருக்குது பாருங்க பால், சொட் சொட்டுன்னு வடியுது. இந்த கள்ளிப்பால் சின்ன பிள்ளை சொல்லுவாங்கள்ல, ஒரு படமே வந்திருக்குங்களா, கள்ளிப்பால் கொடுத்து கொள்ளை குழந்தை குழந்தைய கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு படம்னு வரும்ல, இந்த பால் தான் போல் கள்ளிப்பால். நானே நீ தான் உடச்சி பார்க்குறேன். இதை உடச்சி அப்படியே இது ஓட்டை போட்டு அப்படியே வீட்டில் கட்டிடுவாங்க. அப்படியே தொங்குமா, எதுவுமே ஆகாது அழுவாதுங்கிறாங்க. நம்ம வீட்டுக்கெல்லாம் உடச்சிட்டு போவேன். நான் நம்ம வீட்டுக்கு போயிட்டு கத்தாழை செடி வச்சுருக்கேன். முள் இல்லாத மாதிரி தெரியுது, சின்ன சின்ன முள்ளாக இருக்குங்கிறது குத்திடுச்சு. அந்த இடத்துல குத்திடுச்சு. பூக்களை தான் எடுக்கணும்.
உடச்சது எப்படி இருக்குது பாருங்கள். எரியுதுங்க. கள்ளி முள் குத்துனது இதில் குத்திருச்சு நம்மளுக்கு கை கையில் தெரியுதா? கருப்பாக தெரியுது அந்த இடத்துல பாருங்க. இந்த இதில் குத்திருச்சு, முள் இருக்குங்க. ஆ கடுக்குது. ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துட்டு அந்த முள்ளை எடுக்கணும். நான் மட்டும் தான் வீடியோ எடுக்கிறேன், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வேறு யாராச்சும் வீடியோ எடுத்தாங்கன்னா சு நிறைய உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், நிறைய காமிக்க முடியும். வேறு இந்த கிளை வந்திருக்கு. இந்த கிளையிலேருந்து எத்தனை கிளை ஏற்றிருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இப்படி வெட்டி வச்சா அப்படி சூப்பராக இருக்கும்ல. அதெல்லாம் முள் நிறையா இருக்குது. இந்த இதெல்லாம் முள் இல்லை. இது ஆடு மாடெலாம் திங்காது போல், அதனால இப்படி அடர்ந்துருக்கு. வரிசையாக அப்படியே வரிசையாக அடுப்புக்கு அடப்புக்கு வச்சுருக்காங்க. ஆடு மாடு கிட்ட அங்கிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கள்ளி செடியெல்லாம். உங்களுக்கு கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. அங்கேருந்து ஒரு கிளை இங்கே வந்து அப்படியே படர்றது, நிறைய படர்ந்துருக்கு. இதில் முள் எப்படி கொடுத்துருக்கு, முள் எப்படி சிப்பு சிப்பு சிப்பாக முள் இருக்குது பாருங்கள். முள் பயங்கரமாக இருக்குது இந்த இதில். இந்த இதுதான் ஒரு கிளை, ஒரு கிளையில வந்து பம்பல் அடிச்சிருக்கு. இதை வரிசையாக வச்சிட்டோம்னா அழகாக படர்ந்துடும், நம்ம வெட்டிக்கலாம். வெட்டுறதும் பார்த்து வெட்டணும். சொன்னொன்று மூணு படுறதுக்கு அந்த கடுக்கு எடுக்குது. ரெண்டு மூணு முள்ளெல்லாம் குத்துச்சுன்னா அப்பா சொல்லவே முடியாது, அப்படி வலிக்கும் போல். இந்த இந்த முள் தெரியுதா இல்லையா? கருப்பாக இருக்குது பாருங்க இடத்துல. இந்த விரல்ல இருக்குது. இந்த கட்டை விரல வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இந்த இடத்துல இருக்குது முள். இந்த கருப்பாக தெரியுது பாருங்க. எரியுது. ஊக்கு வச்சு தான் எடுக்கணும். இதில் வேறு முள்ளு செடி வேறு ஏதோ படர்ந்துருக்கு, போட்டு குத்து குத்துன்னு குத்துது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கள்ளிச்செடி நீங்களும் பார்த்துருக்கீங்களா? கள்ளிச்செடி வெட்டியிருக்கீங்களா? கள்ளிப்பால் எடுத்து தொட்டிருக்கீங்களா? உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி கள்ளிச்செடி மரங்கள் நிறையா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கள்ளிச்செடி அழுகுனதும் ஒன்று காமிக்கிறேன். பாருங்க. இந்த ஓட்டை, அந்த இதில் ஓட்டையில் ஏதோ ஓட்டை போட்டு ஓட்டையெல்லாம் இருக்குது. ஓட்டையை இதில் வண்டி கிண்டு தொலைப்பு போட்டிருக்கும் போல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கள்ளி வாடை சூப்பராக அடிக்குது. எளவுக்கு படர்ந்துருக்கு பாருங்க. அங்கெல்லாம் படர்ந்துருக்கு. ஒரே ஒரு இது மட்டும்தான் வேர். ஆனால் இங்கேருந்து வேர்லேருந்து நிறைய கிளை ஏந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.